ஹாய்ங்க, இன்னைக்கு என்னோட சேனல்ல ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு பேன்ல ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் அண்ட் ஆயில் ஹீட் ஆனதும் தேவையான மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். அது என்னன்னா புதினா, இஞ்சி, பச்சை மிளகாய் அண்ட் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து நான் வந்து ஒரு ஃபைன் பேஸ்டாக அரைச்சி அதை நான் ஃபஸ்ட்டு நான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா லாங் லாங்காக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதும் தேவையான வெஜிடபிள்ஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கூட நான் மீல் மேக்கரும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நான் வந்து ஒரு four and half tumbler glass water வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ஊற வச்ச ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நான் க்ளோஸ் பண்ணி தம் போட்டு விட்டுட்டேன். ஆஃப்டர் தம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம பிளேட்டுக்கு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.